ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். மதுரகவி ஆழ்வார் அருளிச் செய்த கண்ணிநுண் சிறுத்தாம்பு தனியன்கள். அவிதித விஷயாந்தரச்சடாரேஹே உபனிஷதா உபகானமாத்திரபோகக அபிஷகுணவசா ததேகசேஷி மதுரகவி ஹிருதயே மமாவிரஸ்து. வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்று ஏத்தும் மதுரகவியார் எம்மையாழ்வார் அவரே அரண். கண்ணினுன் சிறுத்தாம்பினார் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னித் தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே. கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னித் தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே. நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவும் மற்றறியேன் குருகூர் நம்பி பாவியின் இசை பாடித் திரிவனே. திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான் பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. நன்மையால் மிக்க நான் மறையாளர்கள் பொன்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. நம்பினே பிற நன்பொருள் தன்னையும் நம்பினே மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதுர்த்தேன் இன்றே. இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான் குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. கண்டுகொண்டு என்னை காரிமாறப்பிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான் என் திசையும் அரிய இயம்புகேன் ஒன் தமிழ் சடகோபன் அருளையே. அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ் அருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. மிக்க வேதிய வேதத்தின் உட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் தக்கசீ சடகோபன் என் நம்பிக்கு ஆள் பூக்க காதல் அடிமை பயன் அன்றே. பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் குயில் நின்றார் பொழில்சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்க்கழற்கன்பையே. பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் குயில் நின்றார் பொழில்சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்க்கழற்கன்பையே. அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பனன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. கண்ணிநுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னித் தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூறும் என்னாவுக்கே. பிரபந்த சாரத்தில் ஏழாவது பாசுரம். தேறிய மாஞானமுடன் திருக்கோளூரில் சித்திரையில் சித்திரை நாள் வந்து தோன்றி ஆரியனல் அன்புடனே குருகூர் நம்பிக்கு அனவரதம் அந்தரங்க அடிமை செய்து மாறனை அல்லால் என்றும் மறந்தும் தேவு மற்றறியேன் எனும் மதுரகவியே நீ முன் கூறிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு அதனில் பாட்டு குலவு பதினொன்றும் எனக்கு உதவு நீயே. மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதி இவ சிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வேங்கடநாதாரியக சிரம் விஜயதாம்புவி ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.